Thaiveedu, September 2023. தண்ணீர் பாவனை. ஆக்கம் குரல் வடிவம் வேலா சுப்ரமணியம். நீர் அளவுமானி, அதாவது வாட்டர் மீட்டர். நீர் அளவுமானியின் முக்கியத்துவம் கருதி ஒரு மாதிரி படம் கீழே தரப்படுகிறது. வாட்டர் மீட்டரிலிருந்து செல்லும் சிறு வயர் எங்கு செல்கின்றது என்று சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். தண்ணீர் பாவனையை அளவிடுவதற்கு மாநகர சபையிலிருந்து எவரும் வீட்டுக்குள் வருவதில்லை. மாறாக ரிமோட் மூலம் வெளியில் நின்று அளவினை அறியவே இந்த வயர் வெளிச்சுவரிலுள்ள ஒரு கருப்பு ரிமோட் குமிழுடன் பொருத்தப்பட்டிருக்கும். அத்துடன் தண்ணீர் குழாயுடன் பெரிய ஒரு செப்பு வயர் ஏன் பொருத்தப்பட்டிருக்கிறது என்று கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கலாம். வீட்டிற்குள் பொருத்தப்பட்டிருக்கும் மின்சார இணைப்புக்கு ஒரு ஸ்திரமான நிலக்கீழ் இணைப்பு அவசியம், அதாவது கிரவுண்ட் வயர். தண்ணீர் குழாய் நிலத்துக்கு அடியிலிருந்து வருவதால் இதனை விட மிக திடமான இணைப்பு வேறு எங்கும் பெற முடியாது என்பதால் தான் பிரதான மின்சார இணைப்பு பகுதியிலிருந்து, அதாவது மெயின் எலக்ட்ரிக்கல் பனல் வரும் செப்பு வயர் தண்ணீர் குழாயுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இது தேவையற்ற ஒன்று என்று நினைத்து துண்டித்துவிடக்கூடாது என்பதற்காகவே இது பற்றி இங்கு குறிப்பிடப்படுகிறது. மாநகர சபையின் ஊடாக வழங்கப்படுகின்ற தண்ணீர் உட்கொண்டு வரப்படும் குழாயின் ஆரம்ப பகுதியில் நீரளவுமானி, அதாவது வாட்டர் மீட்டர் பொருத்தப்பட்டிருக்கும். நாம் பாவிக்கும் தண்ணீரின் அளவை கணித்து அதற்குரிய கட்டணத்தை அளவிடுவதற்காகவே இது ஆரம்ப பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கிறது. அடிப்பகுதியில் மெயின் சட் ஆஃப் வால்வ் இருப்பதை அவதானிக்கலாம். வீட்டுச் சொந்தக்காரர் ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒன்று இது. சிறிய வயர் வீட்டுக்கு வெளியே உள்ள சுவரில் பொருத்தப்பட்டிருக்கும் ரிமோட் குமுடன் இணைக்கப்பட்டிருக்கும் என்று ஏற்கனவே குறிப்பிட்டது போல, இதன் மூலமே வெளியில் இருந்தபடி தண்ணீர் பாவனையின் அளவு 3-4 மாதத்துக்கு ஒரு முறை மாநகர சபையால் அளவிடப்படுகிறது. அளவில் பெரிய கொப்ப வயரின் ஒரு பகுதி இங்கும் மறுபகுதி வீட்டிற்குரிய மின்சார இணைப்பு பகுதியுடனும் இணைக்கப்பட்டிருக்கும் என்று ஏற்கனவே குறிப்பிட்டது போல, இந்த ஸ்திரமான நிலக்கீழ் இணைப்பை பெறுவதற்காக இவ்வாறு செய்யப்படுகின்றது மட்டுமல்ல, சிலர் நினைப்பது போல் இந்த வயர் வாட்டர் மீட்டரை இயக்குவதற்குரிய மின்சாரத்தை கொடுப்பதற்காக அல்ல என்பதை கவனத்தில் கொள்ளவும். வாட்டர் மீட்டர் இயங்குவதற்கு மின்சாரம் அவசியம் இல்லை.
தண்ணீர் விரயத்தை தவிர்ப்பது எப்படி? நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ பாவிக்கும் தண்ணீரை விட விரயமாகும் தண்ணீருக்கும் சேர்த்து மாதா மாதம் கட்டணம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். சிலர் வீடுகளில் பாவிக்கும் தண்ணீரை விட விரயமாகும் தண்ணீர் அளவுதான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அது பற்றி வீட்டு சொந்தக்காரருக்கு தெரியாதால் மாதா மாதம் தண்ணீர் வீணாக விரயமாவது போல் அதற்குரிய கட்டணமும் விரயமாகிக் கொண்டிருப்பதை உணர்ந்து கொள்வதில்லை. மறுவார்த்தையில் கூறுவதானால், வீட்டிற்குள் உள்கொண்டு வரப்படும் தண்ணீர் வாட்டர் மீட்டரை கடந்தால் நாம் அதனை பயன்படுத்துகிறோமோ இல்லையோ அதற்கு இரண்டு விதமான கட்டணம் செலுத்தியே ஆக வேண்டும். தண்ணீர் கட்டணம், கழிவு நீர் அகற்றும் கட்டணம், அதாவது சூவர் சார்ஜ். தொடர்மாடி கட்டிடங்களில் வாடகைக்கு குடியிருப்பவர்கள் தண்ணீர் விரயத்தை பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. ஏனெனில் அதற்குரிய கட்டணத்தை செலுத்துபவர் வேறு யாரோ. அதே போன்று சில நகர வீட்டு திட்டங்களில், அதாவது டவுன் ஹவுசஸ் இருப்பவர்களும் கொண்டோமினியம் போன்ற அமைப்புகளில் இருப்பவர்களும் தண்ணீர் விரயத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்க சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏனெனில் அத்தகைய இடங்களில் அறவிடப்படும் மாதாந்த பராமரிப்பு செலவில் தண்ணீர் பாவனையும் உள்ளடக்கப்பட்டிருக்கும். ஆனால் மாதா மாதம் கட்டணம் செலுத்தி கொண்டிருக்கும் வீட்டு உரிமையாளர்கள் இது பற்றி கவலை கொள்ளாமல் இருக்க முடியாது. பொதுவாக 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு அவர்களது பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப $75 தொடக்கம் $100 வரை மாதாந்த செலவு ஏற்படுவது இயல்பானது. ஆனால் கட்டணம் சில வீடுகளில் மாதத்துக்கு $100 தாண்டி விடுவதையும் அவதானிக்க முடியும். அப்படி என்றால் எங்கோ பிழை இருக்கிறது என்பதே அர்த்தமாகும். தண்ணீர் கட்டணம் பொதுவாக 3-4 மாதத்துக்கு ஒரு முறை அறவிடப்படுவதுதான் வழக்கம். எனவே அதற்குரிய கட்டண விவரம் கைக்கு எட்டியதும் மாதத்துக்குரிய செலவை பிரித்து அறிந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது மிக முக்கியமாகும். கனடாவில் மார்க்கம் போன்ற மாநகர சபை பகுதியில் மின்சார கட்டணத்துடன் சேர்த்து 2 மாதத்துக்கு ஒரு முறை தண்ணீர் கட்டணமும் அறவிடப்படுகிறது. அத்தகைய ஹைட்ரோ பில்லில் தண்ணீர் கட்டணத்தையும் சூவர் சார்ஜையும் கூட்டி பார்த்தே தண்ணீருக்கான செலவை கண்டறிய வேண்டும். வீட்டில் தண்ணீர் விரயமாகிக் கொண்டிருக்கிறதா என்று கண்டுபிடிப்பது எப்படி என்பது முதற்கேள்வியாக எழுகின்றது. மிகச் சுலபம். நான் அறுதியிட்டு கூறுகிறேன், கீழ்வரும் முறைப்படி பரீட்சித்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். 50% மேலான வீடுகளில் தண்ணீர் விரயமாகிக் கொண்டிருப்பதை கண்டுகொள்வீர்கள்.
கீழ்காணும் படத்தில் குறிக்கப்பட்டிருப்பது போல் நீர் அளவு மானியின் ஒரு பக்கத்தில் சிவப்பு நிறத்தில் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கோண வடிவை காணலாம். இதற்கு பெயரே கசிவு அறிவுறுத்தி, அதாவது லீக் டிடெக்டர். அதாவது தண்ணீர் பாவனையில் இல்லாத போது இது சுழன்று கொண்டிருக்குமாயின் வீட்டில் எங்கேயோ தண்ணீர் விரயமாகிக் கொண்டிருக்கின்றது என்பது அர்த்தமாகும். மறு வார்த்தைகளில் கூறுவதனால் தண்ணீர் மீட்டரை கடந்து போவதை காட்டிக் கொண்டிருப்பதே இதன் தொழிற்பாடாகும். அதாவது தண்ணீர் பாவிக்கப்படும் போது இந்த ஸ்பின்னிங் வீல் சுற்றி கொண்டிருக்கும். இந்த வீல் முற்றாக சுற்றாமல் நின்றால் தண்ணீர் பாவிக்கப்படவில்லை என்பதே பொருளாகும். எனவே வீட்டில் ஒருவரும் தண்ணீர் பாவிக்காத சந்தர்ப்பத்தில் இந்த தண்ணீர் மீட்டரை உற்று நோக்கும் போது ஸ்பின்னிங் வீல் முற்றாக அசையாமல் இருக்கிறது என்றால் தண்ணீர் வீணாக விரயமாகவில்லை என்பதே அர்த்தமாகும். ஆனால் பரீட்சித்து பாருங்கள், பல வீடுகளில் இந்த ஸ்பின்னிங் வீல் கடின உழைப்பாளியாக காட்சி தரும். அதாவது நாம் உறங்கினாலும் மாநகர சபைக்காக இந்த ஸ்பின்னிங் வீல் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கும். வீட்டு உரிமையாளர்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அதிகாலையில் எழுந்து, அதாவது பலரும் நித்திரையாயிருக்கும் வேளையில் நிலக்கீழ் அறைக்கு சென்று வாட்டர் மீட்டரை அவதானித்து தண்ணீர் விரயம் உள்ளதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுதல் சாலவும் சிறந்தது. தண்ணீர் விரயம் இருப்பதாக கண்டுகொண்ட பின்னர் எங்கு விரயமாகிறது, எப்படி அதனை நிவர்த்தி செய்வது என்பது அடுத்த கேள்வியாக எழுகின்றது. உங்களுக்கு தெரியுமா, வீணாக சிந்தும் ஒரு துளி நீர் ஒரு வருடம் தொடர்ந்து சிந்துமானால் அது 45 நிமிட குளியலுக்கு சமமானதாக இருக்கும். 1 மில்லிமீட்டர் தடிப்பில் ஏற்படக்கூடிய தொடர்ச்சியான மெல்லிய கசிவால் 440 கன அடி மீட்டர், அதாவது 96,700 கலன்கள் வருடத்தில் விரயமாகும் எனவும் இதற்கு $1,100 வரை செலவாகும் எனவும் கணிப்பிடப்பட்டிருக்கிறது. 3 மில்லிமீட்டர் தடிப்பில் ஏற்படும் கசிவால் வருடத்தில் 870,600 கலன்கள் விரயமாகும் எனவும் இதற்கு $10,000 வரை செலவாகும் எனவும் கணிப்பிடப்பட்டுள்ளது. சிறு துளி பெருவெள்ளம் என்பது இங்கு சாலவும் பொருந்தும். வீட்டில் பல இடங்களில் தண்ணீர் விரயம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. தண்ணீர் விரயம் என்று கூறுவதை விட தண்ணீர் கசிவு என்று கூறுவது மிக பொருத்தமானது. அதாவது கண்ணுக்கு இலகுவில் புலப்படாத நீர்க்கசிவு 3-4 மாதங்களுக்கு பின்னர் கட்டண வடிவத்தில் வரும்போது அது ஒரு பெரிய அளவாக இருக்கும். சாதாரணமாக 4 மாதத்துக்கு ஒரு முறை பில் வருகிறது என்று எடுத்துக்கொண்டால் 120 தர 24 2880 மணித்தியாலத்துக்குரிய கசிவுக்கும் சேர்த்துத்தான் பில் வருகிறது.
ஏன் 4 மாத பில்லை குறிப்பிடுகிறேன் என்றால், பலரும் பில் வரும் வரை தண்ணீர் பாவனை எப்படி இருக்கிறது என்று சிந்திப்பதில்லை. ஆனால் பில் வந்த பின் கட்டணம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அது பற்றி ஆராய முனைவார்கள். ஆனால் எந்த பில் எப்படி வந்தாலும் கட்ட வேண்டிய மொத்த தொகையை மட்டும் பார்த்து கட்டி முடிப்பது மட்டும்தான் பலர் செய்வது என்பது வேறு விடயம். வீட்டு உரிமையாளர்கள் ஒவ்வொருவரும் மாதாந்திர கட்டணங்கள் வருகின்ற போது சிறிது நேரம் செலவிட்டு அவற்றை கடந்த காலங்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பது மிக பலன் தரக்கூடிய ஒன்று. ஹைட்ரோ போன்ற பில்களில் முந்திய மாத முந்திய வருட செலவினங்களை ஒப்பீட்டு ரீதியில் இலகுவில் விளக்கக்கூடிய விதத்தில் சார்ட் முறையில் போட்டு அவர்கள் அனுப்புவது நுகர்வோர் அவற்றை பார்த்து ஒப்பீட்டு ரீதியில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காகவே. அயலவர்களுடனும் உறவினர்களோடும் என்னவெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து பேசுவோம், அதுபோல இந்த மாதாந்த கட்டணங்கள் பற்றியும் ஒப்பிட்டு கதைத்து உண்மைகளை அறிந்து நன்மை அடைய நினைப்பதில்லை. சாதாரணமாக ஒரு வீட்டில் ஏற்படக்கூடிய தண்ணீர் பாவனை எடுத்துக்கொண்டால் அவற்றில் 45% தண்ணீர் கழிவறைக்காகவும், 25% தண்ணீர் உடுப்பு துவைப்பதற்காகவும், 30% தண்ணீர் குளியலுக்காகவும், 5% தண்ணீர் சமையல் குடிநீர் பாவனைக்காகவும் பயன்படுத்தப்படுவதை பலரின் ஆய்வுகள் மூலம் அறிய கிடக்கின்றது. எனவே தண்ணீர் பாவனை கழிவறைக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்பதும் இது தவிர்க்க முடியாதது என்பதும் உண்மை. அதேவேளை வீண் விரயத்துக்கான வாய்ப்பில் 90% பங்கும் இங்குதான் காணப்படுகிறது. தண்ணீர் கசிவு வீடுகள் பொதுவாக பல இடங்களில் இருக்கலாம். அதில் கழிவறை முதலிடம் வகிக்கிறது. கழிவறையில் கொமோட்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும் நீர்த்தொட்டிதான் நீர்க்கசிவில் முதற்தரமானது. அதாவது எமது கண்ணுக்கு தெரியாதவாறு உள்ளே ஏற்படும் கசிவினால் மாதத்துக்கு $25 தொடக்கம் $40 வரை மேலதிக செலவு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பல வீடுகளிலும் கழிவறைக்குரிய வெளிச்சத்தை தரும் மின் இணைப்பும் காற்றாடியும், அதாவது எக்ஸோஸ் ஃபேன், ஒரே சுவிட்சில் பொருத்தப்பட்டிருக்கும். இதனால் நாம் கழிவறையில் இருக்கும் போது மூடப்பட்ட நீர்த்தொட்டிகள் ஏற்படும் கசிவினால் ஏற்படும் சத்தத்தை அறிந்து கொள்ள வாய்ப்பில்லை. நீர்த்தொட்டிக்குரிய மூடியை திறந்ததும் நீர்க்கசிவு இருந்தால் என்ற சத்தத்தின் மூலம் கண்டுகொள்ளலாம். அத்துடன் அதாவது ஒரு நிறத்தூளை ஃபுட் கலர் சிறிது கலந்தால் கசிவினை உடனடியாக கோமோட்டிற்கு பார்த்து விடலாம்.
டொய்லெட் டேங்குக்கு பாவிக்கக்கூடிய நீல நிற வில்லைகளை முதன்முறையாக பாவிக்கும் பட்சத்திலும் இதனை அறிய முடியும். ஆனால் ஃப்ளஷ் பண்ணிய பின்னர் நீர்த்தொட்டில் இருக்கும் தண்ணீரும் கொமோட்டில் இருக்கும் தண்ணீரும் நிறம் மாறி விடுவதால் கசிவினை பிரித்தறிவது கடினம். இங்குள்ள படத்தில் குறிப்பிட்டது போல் இத்தகைய நீர்க்கசிவு பொதுவாக ஃப்ளப்பர் வால்வில் தான் ஏற்படுகிறது. காலப்போக்கில் ரப்பரால் ஆன ஃப்ளப்பரின் மென்மைத்தன்மை கெட்டுப்போவதால் கெட்டியாக மூடும் திறன் குறைகிறது. அத்துடன் நீரில் உள்ள கனிப்பொருட்களின் படிவம் இதனுடைய மூடும் திறனை குறைக்கின்றது. இத்தகைய கசிவு கண்டவுடன் ஃப்ளப்பரை திருத்த முனைவதிலும் பார்க்க இதனை மாற்றி விடுவது சிறந்தது. மிக இலகுவானதும் கூட. சுமார் 3 தொடக்கம் $4 வரை தான் இதற்கான செலவாக இருக்கும். $3-4 செலவு செய்வதா அல்லது மாதா மாதம் 25 தொடக்கம் $40 மேலதிக கட்டணமாக செலுத்துவதா என்பது உங்கள் விருப்பம். பொதுவான பிரச்சனையாக இல்லாவிட்டாலும் தண்ணீர் மட்டம் சரியான முறையில் சரி செய்யப்படாவிட்டால் மேலதிக நீர் போய்க்கொண்டே இருக்க வாய்ப்பும் உண்டு. படத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல் ஒரு ஸ்க்ரூவை சரி செய்வதன் மூலம் நீர் மட்டத்தை கூட்டவோ அல்லது குறைக்கவோ முடியும். எனவே நீர் முற்றாக தொட்டியில் நிறைந்த பின் தண்ணீர் ஓவர்ஃப்ளோ டியூப்பின் மூலம் போய்கொண்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். தண்ணீர் விரயத்தை தவிர்க்க இதுவும் முக்கியமானது. ஃப்ளப்பர் ஒரு சங்கிலி மூலம் ட்ரிப் லெவருடன் பொருத்தப்பட்டிருக்கும். சிறுவர்கள் ஃப்ளஷ் பண்ணும்போது தங்களின் அவசரத்தையும் பலத்தையும் ட்ரிப் லிவரில் காட்டிவிடுவது வழக்கம். ஏன் வளர்ந்தவர்கள் கூட இதனைத்தான் செய்கிறார்கள். இதனால் வேகமாக உயர்த்தப்படும் ஃப்ளப்பர் மேற்பகுதியில் சிக்கிவிடும் சந்தர்ப்பம் இருக்கிறது. அல்லது சங்கிலியின் நீளம் அளவுக்கு அதிகமாக இருந்தால் ஃப்ளப்பருக்கு அடியில் மாட்டிவிடவும் வாய்ப்பிருக்கிறது. நடமாட்டம் குறைந்த பகுதியில் இந்த கழிவறை இருந்தால் அடுத்த தடவை போகும் வரை தண்ணீர் விரயமாகிக் கொண்டிருப்பதை அறிய வாய்ப்பில்லை. அதுவும் நிலக்கீழ் அறையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அடுத்த தடவை எப்போது நிலக்கீழ் அறைக்கு போகப் போகிறோம் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. எனவே வீட்டில் இருப்பவர்கள் சற்று அவதானத்தோடு இருப்பதன் மூலம் செலவை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. அதேவேளை வாட்டர் கண்ட்ரோல் அசம்பிளியிலும் கூட பழுது ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அதனாலும் நீர்க்கசிவு அதிக சத்தத்துடன் ஏற்படக்கூடும். இத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் அதனையும் சேர்த்து மாற்றிவிட வேண்டியதுதான். டாய்லெட் ரிப்பேர் கிட் என்ற பெயரில் இவை விற்பனை செய்யப்படுகின்றன. ஏறத்தாழ $15 இவற்றுக்கு செலவாகும்.
கழிவறையில் ஏற்படும் நீர்விரயம் என்பது எமது வீட்டில் ஏற்படுவது மட்டுமல்ல, உலக நாடுகள் பலவற்றினதும் கவனத்தை ஈர்த்துள்ள பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. வீட்டில் ஏற்படும் தண்ணீர் பாவனையில் பொதுவாக 30% மேல் கழிவறை மூலமாக ஏற்படுவதாலேயே இது பல நாடுகளது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. 1950ஆம் ஆண்டிற்கு முன்னர் கட்டப்பட்ட வீடுகளில் உள்ள மலசல கூடத்துக்குரிய நீர்த்தொட்டி 30 லிட்டர் பருமன் உடையதாக இருந்தது. 1980ஆம் ஆண்டிற்கு முற்பட்ட காலப்பகுதி இது 20 லிட்டராக இருந்திருக்கிறது. 1990களில் கனேடிய வீடுகளில் 13 லிட்டர் அளவுடைய நீர்த்தொட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதன் பின்னர் 1996இல் ஒன்டாரியோ கட்டட நிர்மாண விதிகளுக்கு அமைய நீர்த்தொட்டிகள் 6 லிட்டர் அளவு கொண்டதாக இருக்க வேண்டும் என்பது சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. கனடாவில் எல்லா மாகாணங்களிலும் இது சட்டமாக்கப்படாவிட்டாலும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இத்தகைய ஒரு வரலாற்று பின்னணி ஏன் இங்கு குறிப்பிடப்படுகிறது என்பதை வாசகர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். 1990ஆம் ஆண்டிற்கு பிற்பட்ட டொய்லெட்டை ஒருவர் பாவிக்கும் போது 6 லிட்டர் தண்ணீர் மட்டுமே செலவிடப்படுகிறது. ஆனால் 1950ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட டொய்லெட்டாக இருந்தால் அங்கு இதனைப் போல் 5 மடங்கு தண்ணீர் செலவிடப்படுகிறது. அதாவது ஒரு தரம் ஃப்ளஷ் பண்ண 30 லிட்டர் தண்ணீர் தேவை. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய டொய்லெட்டாக இருந்தால் 2 மடங்கு, அதாவது 13 லிட்டர் செலவாகும். எனவே பழைய வீட்டு உரிமையாளர்கள் சற்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. பழைய வீட்டு உரிமையாளர்கள் தங்களது பழைய டொய்லெட்களை வாட்டர் எஃபிஷியன்ட் டொய்லெட்டுக்கு மாற்றுவது பல நாடுகளிலும் பல மாகாணங்களிலும் ஊக்குவிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஒன்டாரியோவிலும் இத்திட்டம் நடைமுறையில் உள்ளது. நீர் விரயத்தை கட்டுப்படுத்துவதற்காக டுவல் ஃப்ளஷ் டாய்லெட்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் இவை அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் கனடாவில் சில ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சலம் கழிக்கும் சந்தர்ப்பத்தில் அரை பங்கு தண்ணீர் போகும் விதத்தில் ஃப்ளஷ் பாவிக்கவும், மலம் கழிக்கும் சந்தர்ப்பத்தில் ஃபுல் ஃப்ளஷ் செய்யவும் தக்க விதத்தில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் விலை ஏறத்தாழ 150 தொடக்கம் $200 வரையானது. காலப்போக்கில் பல நூறு டாலர்களை சேமிக்கும் விதத்தில் இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நவீன தொழில்நுட்பங்கள் கழிவறையையும் விட்டு வைக்கவில்லை.
பழைய டொய்லெட் நல்ல நிலையில் இருந்தால் அவற்றை முற்றாக மாற்றாமல் டுவல் ஃப்ளாஸை மட்டும் பிரதியீடு செய்தும் நீரை மிதப்படுத்தலாம். சுமார் $30-40 செலவில் இதனை செய்ய முடியும். இணைக்கப்பட்டுள்ள மாதிரி படங்கள் இவற்றை விளக்குகின்றன. நன்றி.